நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருவோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. உங்களை விட்டு நீங்கும் உறவு குறித்த நூறு சதவீதம் துல்லியமான கணிப்புங்க. கன்னி ராசிக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த தலைப்பை பார்த்த உடனே கன்னி ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்துல கிளம்புங்க. அந்த உறவு யார் மற்றும் அது என்ன உறவு என்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் ஓட ஆரம்பிக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்தவர்களா அல்லது சமீபத்தில் நெருக்கமானவர்களா என பல கேள்விகள் எழும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கடந்த ஆறு வருடங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதாரண வருடங்கள் கிடையாது. இது ஒரு கிளியரிங் மற்றும் ஃபில்டர் வருடம்ங்க. உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வரும் காலம்ங்க. இதுவரைக்கும் நீங்கள் உறவு என்று நினைத்து சுமந்து வந்த பல விஷயங்கள் உண்மையில் உறவு அல்லங்க. அது உங்களுடைய பழக்கம், பழைய பயம் அல்லது தனிமையை தாங்க முடியாத மனநிலைங்க. இவர்கள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்கிற ஒரு அடிமைத்தனம் தான் அதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்குமுங்க. இந்த தகவலை முழுமையா கவனியுங்க. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் இந்த பிரிவு தெளிவாக உருவாகும். அது சண்டையோடு வருமா அல்லது அமைதியா நடக்குமா என்பது மிக முக்கியம். அந்த உறவு நீங்கிய பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது மற்றும் மனது எப்படி லேசாக மாறப்போகிறது என்பதற்கான உண்மையான பதிலை இதில் தெளிவாக காணலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. உள்ளுக்குள் எவ்வளவு சுமை இருந்தாலும் வெளியில் வரும் பொழுது நம்பிக்கையோடு நிற்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால நீங்கள் உங்க சந்தேகங்களையும் சோர்வையும் பயத்தையும் உங்களுக்குள்ளேயே அமைதியா தாங்கிக் கொண்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு முக்கியமான மாற்றம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. கடவுளின் துணை உங்களோடு இருக்குமுங்க. கிரகங்களோட ஆதரவும் உங்களை விட்டு விலகாதுங்க. ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியமுங்க. நீங்க உங்க தன்னம்பிக்கையை தவற விடக்கூடாது. வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரியே நடப்பதில்லைங்க. சில பேருக்கு அங்கீகாரம் சீக்கிரம் வரும், சில பேருக்கு தாமதமா வருங்க. அதற்காக மற்றவர்களின் உயரத்தை உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு உங்களை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கென்று ஒரு இடமும் நேரமும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு என் வாழ்க்கையை ஒரு உறுதியான நிலைக்கு எடுத்தே ஆக வேண்டும் என்று மனதிற்குள் தெளிவாக நினைப்பவர்களுக்கு தான் இது பொருந்துமுங்க. இதுவரை நான் தாங்கியது போதும், இனி நான் என்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று உண்மையா நினைக்க வேண்டிய காலம் இதுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க அதிகமா நிரூபிக்க முயற்சி செய்தீர்களோ அது எப்படி உங்கள் வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது என்பதை உணர வேண்டும்ங்க.
இனி எதை தொடர வேண்டும், எதை விட வேண்டும் என்பதை பற்றி நிதானமா சிந்திக்க வேண்டிய காலம்ங்க இது. இது பயம் காட்டும் தகவல் அல்லங்க, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திசை காட்டும் தகவலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு என்ன கொண்டு வரப்போகிறது என்பதையும் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் இது விளக்குதுங்க. இதுவரை எப்படி இருந்தாலும் இனி அதற்கான அர்த்தம் மெதுவாக புரிய ஆரம்பிக்குமுங்க. புதன் கிரகத்தின் ஆதிக்கம் கொண்ட கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை ஏன் இப்படியே நகர்ந்தது என்பதை யோசிக்க வேண்டுமுங்க. சில விஷயங்கள் நல்லா தொடங்கியும் முழு அங்கீகாரம் கிடைக்காமல் போனது ஏன் என்ற கேள்விக்கு உங்களுக்கு இருக்கலாமுங்க. நீங்கள் முயற்சி செய்தீர்கள், ஆனா அதற்கான மதிப்பு கிடைக்கவில்லை என்ற உணர்வு உங்களுக்கு வந்திருக்குமுங்க. உங்கள் வாழ்க்கை ஒரே நாளில் சிதறியது கிடையாதுங்க. பல பேருக்கு ஒரே சம்பவத்தில் எல்லாம் உடைந்து விடவில்லைங்க. உங்கள் வாழ்க்கை உடையவில்லைங்க. ஆனா நீங்க திரும்ப திரும்ப நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள். அதனால் தான் நான் தப்பா இருக்கிறேனா அல்லது என்னால் தான் முழு உயரம் வரவில்லையா என பல வருஷங்களா உங்கள் மனதிற்குள் மௌனமாக ஒரு கேள்வி ஒலித்து கொண்டே இருக்கிறதுங்க. கன்னிராசியின் முக்கிய கிரகம் புதன்ங்க. புதன் கூர்மையான சிந்தனை மற்றும் நுணுக்கமான அறிவை தருவாருங்க. அதனா ஆனா அதே புதன் எல்லா விஷயத்தையும் அதிகமா ஆய்வு செய்து உங்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குமுங்க. அதனாலதான் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை வெளியில் பார்க்கும்போது மிக சரியாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள் அமைதி இல்லாமல் இருக்குமுங்க. வேலை செய்தீர்கள், பொறுப்பு எடுத்தீர்கள், மற்றவர்களுக்காக வாழ்ந்தீர்கள், ஆனால் உங்களுக்கான சந்தோஷம் பின்னுக்கு தள்ளப்பட்டுச்சுங்க. பெரிய தோல்வியும் இல்லை, பெரிய வெற்றியும் இல்லை, ஆனால் ஒரே இடத்திலேயே நிற்பது போன்ற உணர்வு இருந்ததுங்க. இந்த காலத்தில் புதன் உங்களை ஒரு பொறுப்புள்ள மனிதனா உருவாக்கினாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வரை அதிக யோசனை மற்றும் குறைந்த தீர்வு கிடைத்த காலமா இருந்ததுங்க. ஒரு விஷயத்த பல முறை யோசித்ததால முடிவுகள் எடுக்க தாமதமாச்சுங்க. இதனால் சில வாய்ப்புகள் உங்கள் கையை விட்டு நழுவி இருக்கலாமுங்க. கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் எங்கே சிக்கினீர்கள் என்பதை நேர்மையாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாவற்றையும் மிக சரியாக செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தீர்கள். ஒரு சிறிய தவறு கூட வந்துவிடக்கூடாது என்று பயந்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே அளந்து பார்த்தீர்கள். சந்தோஷத்தை விட சரியாக இருப்பதுதான் முக்கியம் என்று நினைத்தது உங்களை சோர்வடைய வச்சுச்சுங்க. இதையெல்லாம் உங்கள் இதெல்லாம் உங்கள் குற்றம் இல்லைங்க, இது கிரகங்களின் இயல்புங்க. ஆனா அந்த இயல்புக்கு எல்லை வைக்காமல் வாழ்ந்ததால் வாழ்க்கை சுமையாக தோன்றுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடந்த எதுவும் தண்டனை இல்லைங்க, அது ஒரு முதிர்ச்சி காலம்ங்க. எதை விட்டு கொடுக்க வேண்டும் மற்றும் எப்போது உங்களுக்காக வாழ வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டிய காலம் இதுங்க. இந்த தகவல்கள் உங்கள் குறைய சொல்ல வரவில்லைங்க, உங்களை உங்களுக்கே புரிய வைக்கவே சொல்லப்படுதுங்க. பல கன்னி ராசிக்காரர்கள் ஒரே விஷயத்தை தெரியாமல் செய்து கொண்டே இருப்பீங்க. வாழ்க்கை தடுக்கிறது என்று நினைப்பீங்க.
ஆனா பல தடைகள் உங்களுக்குள்ளிருந்தே உருவாகுதுங்க. நீங்கள் சோம்பேறிகள் இல்லைங்க, அல்லது பொறுப்பு இல்லாதவர்களும் இல்லைங்க. ஆனா உங்களுக்கு தெரியாம சில பழக்கங்கள் உங்கள் வளர்ச்சியை மெதுவாக்குதுங்க. எல்லா விஷயத்திலையும் நூறு சதவீதம் துல்லியம் பார்ப்பது ஒரு பாரமாக மாறுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு இந்த நிலையை மாற்றிக்கொண்டு ஒரு தெளிவான பாதையில் பயணிக்க தயாராகுங்கள். உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் மற்றும் வெற்றிகளை பெற உங்கள் மனநிலையை சீரமைப்பது அவசியமுங்க. கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுவதையும் எந்நேரமும் மற்றவர்களுக்காக உங்களை வருத்திக் கொள்வதையும் முதலில் விட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நீங்க போகும் அந்த உறவு ஒரு மனிதராக இருக்கலாம், அல்லது உங்கள் மனதிற்குள் நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கும் ஒரு தவறான பிம்பமாக இருக்கலாம். இதுவரை உங்களை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு உரிய மரியாதையை தராத அந்த உறவு உங்களை விட்டு விலகும். இது உங்களுக்கு ஆரம்பத்திலே கவலையை தந்தாலும் நீண்ட கால அடிப்படையில் இது உங்களுக்கு பெரிய நிம்மதியை தரும். இந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருப்பவர்களில் யார் உண்மையான நலம் விரும்பிகள் என்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். கன்னிராசியின் இயல்பே மற்றவர்களின் தேவைகளை உணர்ந்து உதவுவதுதான். ஆனால் அந்த உதவியை பெற்றுக்கொண்டு உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி செல்வார்கள்ங்க. இந்த மாற்றம் உங்கள் மனபாரத்தை குறைத்து உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்கள் வேகமாக நகர உதவுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு சனி மற்றும் குரு கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் தருமுங்க. இதுவரை நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான அங்கீகாரம் இப்பொழுது உங்களை தேடி வருமுங்க. குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல்கள் நீங்கி ஒரு இணக்கமான சூழல் உருவாகுங்க. கணவன் மனைவியிடையே இருந்த மனக்கசப்புகள் மறைந்து நெருக்கம் கூடுமுங்க. பொருளாதார ரீதியா பார்த்தா தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிப்புல கவனம் செலுத்த வேண்டுமுங்க. பண விஷயத்தில் மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதை விட உங்கள் புத்தியை பயன்படுத்தி செயல்படுவது சிறந்ததுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் முறையான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதும் இந்த ஆண்டில் உங்களுக்கு மிகுந்த நன்மையை தருமுங்க. பழைய கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய உத்வேகத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு நீங்கள் களமிறங்குவீர்கள்ங்க. இனி உங்கள் வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வருமுங்க. கிரகங்களோட ஆதரவு உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வெற்றியையும் கௌரவத்தையும் பெற்றுத் தருமுங்க. உங்களை விட்டு நீங்கும் அந்த தேவையற்ற உறவுதான் உங்கள் முன்னேற்றத்திற்கான நுழைவு வாயிலாக அமையப் போகுதுங்க. இதனை உணர்ந்து கொண்டு நம்பிக்கையுடன் உங்கள் பயணத்தை தொடருங்கள். கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் எல்லாவற்றையும் நானே செய்ய வேண்டும் என்று நினைப்பதையும் மற்றவர்கள் என்னை ஒருபோதும் குறைவாக எடை போட்டு விடக்கூடாது என்று பயப்படுவதையும் முதலில் விட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு நீங்கள் விடப்போகும் அந்த முக்கிய உறவு எது தெரியுமா? அது ஒரு மனிதராகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் மனதிற்குள்ள நீங்கள் வளர்த்து வைத்திருக்கும் பிம்பமாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருக்கும் மனிதர்களில் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகும்.
இயல் கன்னிராசியினோட இயல்பே மற்றவர்களுக்கு உதவுவதுதான். ஆனால் நீங்கள் செய்த உதவிகளை மறந்துவிட்டு உங்களை உதாசீனப்படுத்த உறவுகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகிச் செல்வார்கள். சனி பகவான் மற்றும் குரு பகவானின் மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு சாதகமான சில திருப்பங்களை கொடுக்கும். குறிப்பாக தொழில் மற்றும் வேலை நிமித்தமாக நீங்கள் எடுத்து வந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க தொடங்கும். இதுவரை உங்களுக்கு வரவேண்டிய புகழும் பெருமையும் வேறு ஒருவருக்கு சென்றிருக்கலாம். ஆனால் இனிமேல் உங்கள் உழைப்பிற்கான பலன் உங்களை வந்து சேரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். உங்கள் பலவீனத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் ரகசியங்களை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசும் குணம் கொண்டவர்கள் நீங்கள். அந்த பேச்சுதான் உங்களுக்கு பல நேரங்களில் எதிரியாகவும் மாறுதுங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு மௌனத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் இதுவரை இருந்து வந்த கசப்புணர்வுகள் மறையுமுங்க. குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே இருந்த புரிதல் குறைபாடுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகளின் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேருமுங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவது அல்லது வீட்டை சீரமைப்பது போன்ற சுப காரியங்கள் தடையின்றி நடக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று அக்கறை காட்டுவது அவசியமுங்க. சரியான நேரத்திற்கு உற உணவு உண்பதும் தேவையற்ற மன உளைச்சலை தவிர்ப்பதும் உங்களை நீண்ட கால ஆரோக்கியத்தோடு வைத்திருக்குமுங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிக முக்கியமுங்க. வருமானம் வந்தாலும் கையில் தங்கவில்லை என்கிற குறை உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு சேமிப்பிற்கு முன்னுரிமை கொடுங்கள். நீங்கள் நம்பிய சிலரே உங்களை நிதி ரீதியான சிக்கல்களை கொடுக்கலாம் என்பதால் பண விஷயத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். கடன் கொடுத்தால் திரும்ப வராது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். முடிவாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு மறுபிறவி போன்றதுங்க. பழைய கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய உத்வேகத்துடன் நீங்கள் களமிறங்குவீர்கள். உங்கள் மதிப்பையும் மரியாதையும் நீங்களே உருவாக்கி கொள்ளும் அற்புதமான ஆண்டாக இது அமையுங்க. கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் துணிந்து முடிவுகளை எடுங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியையும் பெருமையும் தேடித்தரும் என்பதுல சந்தேகமே இல்லைங்க. உங்களை விட்டு நீங்கும் அந்த தேவையற்ற உறவு உங்கள் முன்னேற்றத்திற்கான முதல் படியாக இருக்கும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. கன்னிராசிக்கு உற்சாகம் பொங்கும் மகிழ்ச்சியான காலகட்டம் இதுங்க. ராசி அதிபதி புதன் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி குருவுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ளாருங்க. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுமுங்க. மனதில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்குமுங்க. தனித்திறமையை வளர்த்து கொள்ளும் முயற்சியில ஈடுபடுவீர்கள். தாய் அன்பும் தாய் வழி உறவுகளின் ஆதரவும் கிடைக்குமுங்க. சிலர் சொந்த வீட்டிலிருந்து மனமாற்றத்திற்காக வாடகை வீடு செல்லலாமுங்க. அரசு ஊழியர்கள் பதிவு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிறப்பு சலுகைகள் கிடைக்குமுங்க. திருமண தடை அகலுமுங்க. சிலருக்கு மறுமண யோகம் உண்டாகுமுங்க. கண், காது, மூக்கு தொடர்பான உபாதைகள் வைத்தியத்தில் சீராகுமுங்க. சொத்து தொடர்பான செயல்கள்ல இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்க்கவுங்க. ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையுமுங்க.
பெண்களுக்கு தாய் வழி சீதனம் கிடைக்குமுங்க. ஆரோக்கியம் சிறக்குமுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்குமுங்க. எதிரிகளோட பலம் குறையுமுங்க. கருடாழ்வார வழிபட நிரந்தரமான முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகுமுங்க. உழைப்பிற்கு முன்னுதாரணமாய் வாழ்ந்து காட்டும் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்ங்க. இந்த மாதம் பொறுப்புகள் அதிகரிக்குமுங்க. தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகுமுங்க. தந்தையின் உடல் நலத்துல கவனம் தேவைங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் வீண் பகை உண்டாகலாம். கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்கள் உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரத்து அதிகரிக்குமுங்க. காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்குமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தாலும் முடிவில் லாபம் கிடைக்குமுங்க. எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்குமுங்க. புதிய ஆர்டர்கள் வருமுங்க. தொழில் வியாபாரத்திற்கு புதியதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற பலனை நீங்க அடைவீங்க. நிலுவையில் உள்ள பணம் கைக்கு வந்து சேருமுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமுங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் மனதில் இறுக்கம் இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குமுங்க. அதே நேரத்தில் வாக்குவாதமும் ஏற்படுமுங்க. பிள்ளைகள் மூலம் செலவு இருக்குமுங்க. அவர்களது முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பீங்க. பெண்களுக்கு பயணங்கள் செல்ல நேரலாமுங்க. உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்குமுங்க. கலைத்துறையினருக்கு ராசிநாதன் புதனின் சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல திறப்புங்க நல்ல திருப்பங்களை ஏற்படுத்துமுங்க. மனதில் சந்தோஷம் உண்டாகுமுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திறமை வெளிப்படுமுங்க. காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். அன்றைய பாடங்களை அன்றைய தினமே படித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்ங்க. அவசரப்பட்டு எவருக்கும் எந்த வாக்குறுதியும் தர வேண்டாம்ங்க. பொருளாதார நிலை சுமாராகத்தான் இருக்கும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்கவும். சகோதரர்களுடன் அனுசரித்து செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். மற்றபடி பண வசதியை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் இல்லை. அலுவலக பணியின் காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். நிர்வாகத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமுங்க. சக ஊழியர்களிடையே கௌரவம் உயருங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் சந்தர்ப்பம் கனிந்து வருமுங்க. சக வியாபாரிகள் உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவார்கள்ங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். பிள்ளைகள் வழியில் சிறு சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குமுங்க.
உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள். இந்த மாதம் வேலை இல்லாமல் காத்திருந்தவர்களுக்கு சரியான வேலை அமையுமுங்க. புதிதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமுங்க. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீருமுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க. இழுபறியாக இருந்த காரியம் நன்கு நடந்து முடியுமுங்க. ரெண்டாவதா இருப்பவங்க பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்குமுங்க. பணத்தை இழக்க நேரிடலாமுங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல நிலை வந்து சேரும். உடனிருப்பவர்களால் உங்கள் வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க சித்திரை ஒன்று மற்றும் ரெண்டாம் பாதங்கள். இந்த மாதம் வம்பு தும்புகள் வந்து உங்களுக்கு சேரலாமுங்க. வீணான கோபமும் ஆத்திரமும் கொள்ள வேண்டாமுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலமா இது இருக்குமுங்க. உடல் நலத்தை பொறுத்தவரையில் சுமாராக இருக்குமுங்க. வெளிநாட்டிற்கு செல்ல வாய்ப்புகள் கைகூடி வருமுங்க. அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படுமுங்க. மற்றவர் பாராட்டும் கிடைக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளிங்க. பரிகாரம் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. பெருமாளை வணங்கி வர வாழ்வு வளம் பெறுமுங்க. மாணவர்களுக்கு தேர்வு பயம் நீங்குமுங்க. கன்னிராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு என்பது உங்களுக்கு பல மாற்றங்களை தரப்போகும் காலம் என்பதால் உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் ஆதிக்கத்தை நற்பலனாக மாற்றிக்கொள்ள சில எளிய மற்றும் வலிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்வது நல்லதுங்க. முதலாவதா பாத்தீங்களா கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானின் அருளை பெறுவது மிகவும் முக்கியமுங்க. புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்வது உங்கள் அறிவுத்திறனை மேம்படுத்துமுங்க. பச்சை நிற ஆடைகள் அல்லது கைக்குட்டையை பயன்படுத்துவது உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை தருமுங்க. ரெண்டாவதா உங்கள் ராசிக்கு வரவிருக்கும் கிரக மாற்றங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறந்ததுங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துவது அல்லது வெற்றிலை மாலை அணிவிப்பது உங்கள் பயத்தை போக்கி துணிச்சலை தருமுங்க. மூன்றாவதா பொருளாதார சிக்கல்கள் தீர மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டுமுங்க. வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி லலிதா ச சகஸ்ரநாமம் கேட்பது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்குமுங்க. குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்வது உங்களுக்கு பெரும் பாதுகாப்பாக இருக்குமுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு மன உறுதிதான் மிகப்பெரிய பலமுங்க. இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு திருப்பங்கள் நிறைந்த வெற்றிகரமான காலமாக அமையுங்க. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.